ஹாய் மக்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, நம்மக்கிட்ட இருக்க புறாக்களை பற்றி தான் பார்க்க போகிறோம். இது ஒரு சேல்ஸ் வீடியோ தான் பார்த்துக்கிடுங்க. இதுக்கு முன்னாடி நம்ம ஒரு சேல்ஸ் வீடியோ போட்டிருந்தோம். நிறைய புறாக்கள் எல்லாம் விற்பனை செஞ்சிருந்தோம். நம்ம யூடியூபர்ஸ் நிறைய பேர் நமக்கு வந்து சப்போர்ட் பண்ணியிருந்தீங்க. நிறைய புறாக்கள் நம்மகிட்ட சேல்ஸும் ஆயிருக்கு பார்த்துக்கிடுங்க. அது போக நிறைய ஸ்டாக் எல்லாம் வந்திருக்குது. 2 வாரம் தான் ஆச்சு நம்ம புறா கூட க்ளீன் பண்ணி. எவ்வளோ வந்து இந்த எச்சங்கள்லாம் எவ்வளோ அதிகமாயிருச்சு பார்த்துக்கிடுங்க. அதாவது பாதி புறாக்கள் வந்து வெளியே நிற்கி, கூண்டுக்கு வெளியே நிற்கி, இது உள்ளே நிற்கிற புறாக்கள்லாம் பார்த்துக்கிடுங்க. நம்மக்கிட்ட இருக்கிறது எல்லாமே ரேசிங் ஹோமர், அது போக கர்ண புறா இருக்குது, பறவை புறாக்கள்லாம் கொஞ்சம் இருக்குது பார்த்துக்கிடுங்க. அது போக நம்ம விற்பனை செய்கிறது பார்த்துக்கிட்டிங்கன்னா ஃபேன்சி ஹோமர் கிடக்குது. அது போக ஃபேன்சி புறாக்களும் இருக்குது. சாதா புறா, தவிடால்னு சொல்லக்கூடிய அந்த புறாக்கள்லாம் இருக்குது பார்த்துக்கிடுங்க. தேவைப்படுறவங்க என்னுடைய நம்பரை கான்டாக்ட் பண்ணிக்கிடுங்க. 7845608482. என்னுடைய நம்பரை வந்து டிஸ்பிளேல கொடுக்குறேன். தேவைப்பட்டவங்க கான்டாக்ட் பண்ணிக்கிட்டு உங்களுடைய புறாக்களை வந்து நீங்கள் கன்ஃபார்ம் பண்ணிக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு டிரான்ஸ்போர்ட் நம்ம பண்ணி கொடுத்துடலாம். எந்த ஊரில் வேணாலும் நம்ம பண்ணி கொடுத்துடலாம் பார்த்துக்கிடுங்க. நம்மகிட்ட இருக்கிறது எல்லாமே நல்ல தரமான புறாக்களை மட்டும்தான் நம்ம வச்சிருக்கிறோம். அது போக நல்ல பெரிய புறாக்கள் பார்த்துக்கிட்டிங்கன்னா, இந்த கிங்லாம் பார்த்துக்கிட்டிங்கன்னா நல்ல குவாலிட்டியான ப்ரீடிங் பேர் பார்த்துக்கிடுங்க. கட்டியில் இம்பார்ட்டன்ட் ப்ரீடிங் பேர் பார்த்துக்கிடுங்க. நல்ல தரமாக இருக்கும். ரேட்டு பார்த்துக்கிட்டிங்கன்னா 4000 ரூபா பார்த்துக்கிடுங்க. ஏன் இவ்வளோ ரேட்டு சொல்கிறீங்கன்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, ப்ரீடிங் பேர் ரெண்டும் பியூர் ஒயிட்டு, அதாவது இம்போர்ட்டட் மெயில், அதாவது பேருங்கிறதுனால இந்த ரேட்டு பார்த்துக்கிடுங்க. மற்றபடி சாதா புறாக்கள் அதாவது நிறைய கிங்கெலாம் இருக்குது. 2500லேருந்து 3000 ரூபாலாம் கிடைக்குது. அந்த குவாலிட்டி இருக்குமாங்கிறது நமக்கு தெரியாது. ஏன்னா நம்ம கொடுக்குறது வந்து 4000 ரூபாய்க்கு நம்ம கொடுக்குறோம். ஆனால் பொருள் வந்து தரமாக இருக்கும் பார்த்துக்கிடுங்க. வாங்கி ஒரு 2 வாரத்தில் 3 வாரத்தில் முட்டை விடுறதுக்கு உண்டான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. ஆல்ரெடி முட்டை விட்ட பேர் தான் பார்த்துக்கிடுங்க. இது இந்த புறா வந்து மோதினான்னு சொல்லுவாங்க. ரேட்டு பார்த்துக்கிட்டிங்கன்னா 2500 ரூபாய்க்கு நம்ம சேல்ஸ் பண்ணுறோம் இந்த மோதினாவை. தேவைப்படுறவங்க வந்து கால் பண்ணிக்கிடுங்க. டிரான்ஸ்போர்ட் வந்து எங்கே வேணாலும் நம்ம பண்ணி கொடுத்துக்கலாம். 2500 ரூபா ப்ளஸ் டிரான்ஸ்போர்ட் சார்ஜையும் நம்ம சேர்த்து தான் நம்ம பண்ணி கொடுத்துக்கிட்டு இருக்கிறோம். தேவைப்பட்டவங்க வந்து கால் பண்ணுங்கள். நல்ல குவாலிட்டியான பேர்டு எடுத்து ஒரு 10-15 நாளில் முட்டை விட்டுரும் பார்த்துக்கிடுங்க. நம்ம நிறைய புறாக்களை வந்து டிரான்ஸ்போர்ட் பண்ணியிருக்கோம். இதுக்கு முன்னாடி போட்ட வீடியோவில் பார்த்துக்கிட்டிங்கன்னா நிறைய பேருக்கு நம்ம அனுப்பி விட்ருக்கோம். கஸ்டமர் எல்லாமே பார்த்துக்கிட்டிங்கன்னா புறாக்களை வாங்கிக்கிட்டு நல்ல குவாலிட்டியான புறாக்கள் நல்லா தரமாக இருக்குன்னு தான் சொல்லியிருக்காங்க. ஃபீட்பேக் எல்லாமே பார்த்துக்கிட்டிங்கன்னா நல்லா பக்காவாக இருக்குது. தேவைப்படுறவங்க வாங்கிக்கிடுங்க. இது நல்லா முஸ்கி பார்த்துக்கிடுங்க. நல்லா குவாலிட்டியாக தான் இருக்குது. ரெண்டுமே பட்டா தான் பார்த்துக்கிடுங்க. ப்ரீடிங் பேர் இல்லை, ஓகேவா? அவன் எப்படி பார்த்தாலும் ஒரு 2 மாதத்துக்குள்ளே முட்டை விட்ருன்னு பார்த்துக்கிடுங்க. நல்லா அருமையான கலர் ரெண்டுமே பார்த்துக்கிட்டிங்கன்னா டிஃப்ரென்ஸ் கலர் பார்த்துக்கிடுங்க. ரேட்டு பார்த்துக்கிட்டிங்கன்னா 1200 ரூபா ஜோடி. தேவைப்பட்டவங்க வந்து கால் பண்ணுங்க. எங்கே வேணாலும் நம்ம டிரான்ஸ்போர்ட் பண்ணிக்கலாம். அதாவது புறாக்களுடைய விலை ப்ளஸ்ஸு டிரான்ஸ்போர்ட் சார்ஜ், இந்த ரெண்டையும் சேர்த்து தான் நம்ம பண்ணிக்கிட்டு இருக்கோம். இதோட விலை பார்த்துக்கிட்டிங்கன்னா 1200 ரூபாய்க்கு நம்ம பண்ணிக்கிட்டு இருக்கோம். இந்த ஹோமரை பார்த்துக்கிட்டு நல்லா அருமையான ஹோமர் பார்த்துக்கிட்டு ரேட்டு பார்த்துக்கிட்டிங்கன்னா 900 ரூபாய்க்கு கொடுத்துக்கிட்டு இருக்கோம். 1000 ரூபா நம்ம ஜோடி கொடுப்போம். ஒரு 100 ரூபா கம்மி பண்ணி 900 ரூபாய்க்கு கொடுத்துக்கிட்டு இருக்கோம். தேவைப்பட்டவங்க வந்து கான்டாக்ட் பண்ணி வாங்கிடுங்க. நல்ல குவாலிட்டியான ரோமர் பார்த்துக்கிடுங்க.
இது எல்லாமே சாதா புறா, தவிடால்னு சொல்லுவாங்க. இது எல்லாமே பார்த்தா பட்டா தான் கிடக்கு நம்மக்கிட்ட. ப்ரீடிங் பேர் எல்லாமே நம்ம சேல்ஸ் பண்ணிட்டோம். இப்போ இருக்கிறது பூரா எல்லாமே எல்லாம் நல்ல கலர் பார்த்துக்கிடுங்க, பட்டா கிடக்குது. தேவைப்பட்டவங்க வந்து கால் பண்ணிக்கிடுங்க. ஜோடி வந்து 350 ரூபாய் கொடுத்துக்கிட்டு இருக்கோம். அதாவது தவிடால் வந்து ஜோடி வந்து 350 ரூபாய் கொடுத்துக்கிட்டு இருக்கோம். தேவைப்பட்டவங்க கான்டாக்ட் பண்ணிக்கிடுங்க. ப்ரீடிங் பேர் கிடையாது, பட்டா தான், எல்லாமே பட்டா தான் பார்த்துக்கிடுங்க. ஓகேவா? ஏன்னா இப்போ ஒரு 5 ஜோடி வந்து பெரிய புறாக்கள் எல்லாமே கொடுத்துட்டோம். இப்போ இருக்கிறது எல்லாமே பட்டா மட்டும்தான் நம்மகிட்ட கிடக்குது. இது பார்த்துக்கிட்டிங்கன்னா ஆஸ்திரேலியன் ஒன்று ரெட்டு ஒன்று பிளாக் பார்த்துக்கிடுங்க. 1000 ரூபான்னு கொடுத்துக்கிட்டு இருக்கோம் அந்த ஜோடி. தேவைப்பட்டவங்க கான்டாக்ட் பண்ணிக்கிடுங்க. ரெண்டுமே பார்த்துக்கிட்டிங்கன்னா ப்ரீடிங் பேர் தான். ரெண்டுமே ஜோடி தான் பார்த்துக்கிடுங்க. பிளாக்கும் வந்து ரெட்டும் எல்லாமே ரெண்டுமே ஜோடி தான். இந்த முஸ்கி வந்து 1000 ரூபா 1200 ரூபாய் கொடுத்துக்கிட்டு இருக்கோம் நம்மக்கிட்ட. இது ரெண்டாவது பேர், ஆல்ரெடி 3 பேர் சேல்ஸ் ஆயிடுச்சு. இது ஒரு பேர் நம்மக்கிட்ட அவைலபிள் இருக்குது. தேவைப்பட்டவங்க கான்டாக்ட் பண்ணிக்கிடுங்க. இது எல்லாமே சாதா புறாக்கள் தான். ஒரு 5-6 ஜோடி போன வீடியோவில் போட்டு எல்லாமே கொடுத்துட்டோம் பார்த்துக்கிடுங்க. இப்போ கிடக்கிறது எல்லாமே இந்த சாதா தான் கிடக்குது. கிடக்கிறது எல்லாமே பார்த்துக்கிட்டிங்கன்னா எல்லாம் பட்டா தான் கிடக்குது பார்த்துக்கிடுங்க. ப்ரீடிங் பேர் கிடையாது. ஜோடி வந்து 350 ரூபாய் கொடுக்குறோம். பியூர் ஒயிட்டாக இருந்ததுன்னா ஜோடி வந்து 350 ரூபாய் கொடுக்குறோம். ஒரு கலர் மிக்சிங்காக இருந்துச்சுன்னா ஜோடி வந்து 300 ரூபாய் கொடுக்குறோம் பார்த்துக்கிடுங்க. தேவைப்பட்டவங்க கான்டாக்ட் பண்ணிக்கிடுங்க. இது எல்லாமே பார்த்துக்கிட்டிங்கன்னா அந்த ப்ரீடிங் பேர் தான். எல்லாமே பெரிய செட்டு, எல்லாமே ஆண் தனியாக கிடக்குது, ஃபீமேல் கிடையாது. சாதா புறாவில் எல்லாமே ஆண். ஓகேவா? தேவைப்பட்டவங்க கான்டாக்ட் பண்ணிக்கிடுங்க. முன்னாடி போட்ட வீடியோவில் நிறைய தவிடால் புறா நல்ல சேல்ஸ் ஆயிரும் பார்த்தீங்கன்னா. கிட்டத்தட்ட ஒரு 13 ஜோடி 14 ஜோடி வரைக்கும் நம்ம சேல்ஸ் பண்ணிட்டோம். அது போக நிறைய ப்ரீடிங் பேர் எல்லாமே நம்மக்கிட்ட இருந்து போயிருச்சு. இப்போ இருக்கக்கூடியது பார்த்துக்கிட்டிங்கன்னா பட்டா மட்டும் தான் கிடக்கு. இதெல்லாம் பார்த்துக்கிட்டிங்கன்னா பறவைன்னு சொல்லுவாங்க, கேள்விப்பட்டிருப்பீங்க, பறவைன்னு சொல்லுவாங்க. ரேட்டு பார்த்துக்கிட்டிங்கன்னா ஜோடி வந்து 1000 ரூபாய் கொடுத்துக்கிட்டு இருக்கோம். தேவைப்பட்டவங்க வந்து கான்டாக்ட் பண்ணிக்கிடுங்க. நல்ல ரிசல்ட் உள்ள பேர்டு தான் பார்த்துக்கிடுங்க. கண்டினியூவாக ஒரு 3 மணி நேரம் 2 மணி நேரம் பறக்கும்னு சொல்லியிருக்காங்க. பேர்டு வந்து நம்மக்கிட்ட உள்ளது கிடையாது, ஃப்ரெண்ட்ஸ்கிட்ட உள்ளது. இதை வந்து சேல்ஸ் வீடியோ போட சொன்னாங்க. நம்மக்கிட்ட இருக்க புறாவோட இதையும் சேர்த்து நம்ம இதை சேல்ஸ் வீடியோ போட்டிருக்கோம் பார்த்துக்கிடுங்க. தேவைப்பட்டவங்க கான்டாக்ட் பண்ணிக்கிடுங்க. இது எல்லாமே இந்த பறவைன்னு சொல்லக்கூடிய ஒரு குறிப்பிட்ட மணி நேரம் பறக்குன்னு சொல்லுவாங்கல்ல, அந்த பறவை, அந்த புறாக்கள் தான் பார்த்துக்கிடுங்க. இது வந்து முஸ்கி, ரெண்டுமே வந்து சேண்டல் முஸ்கின்னு சொல்லுவாங்க. கலர் பார்த்துக்கிட்டிங்கன்னா கொஞ்சம் வித்தியாசமாக இருக்குது. ஆனால் நல்லா லைனேஜ் பார்த்துக்கிடுங்க. புறாக்கள் எதுவும் தேவைப்பட்டனா என்னோட நம்பரை கான்டாக்ட் பண்ணிக்கிடுங்க. 7845608482 இந்த நம்பரை கான்டாக்ட் பண்ணிக்கிட்டு உங்களுக்கு எந்த லொக்கேஷனுக்கு அனுப்பி விடணும்னு சொல்லுங்கள். நம்ம கண்டிப்பாக அனுப்பி விடுவோம். நன்றி மக்களே.